அதாவது நமக்கு இன்னைக்கு கிளைமேட் சேஞ்சுங்கிறது மக்களை பாட்டி படைக்கிற ஒரு பெரிய விஷயமா இருக்கு. சுற்றுப்புற சூழல் வந்து மிகப்பெரிய ஒரு நமக்கு வந்து கண்டிப்பா அது ஆரோக்கியத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கு. இப்ப டெல்லியிலலாம் வந்து வாகன புகை அப்படிம்பாங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல டிசம்பர் முடிய போகுது. இப்பவுமே மழை வந்து ஐப்பசிலேயே முடிய வேண்டிய மழை வந்து இப்பவும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. கார்த்திகை முடிஞ்சு இன்னும் நமக்கு அடுத்து தையே வரப்போகுது. இந்த இடத்துல நம்ம வந்து நான் மக்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, நம்மளோட நுரையீரலை நல்லா பாதுகாக்கணும் அப்படின்னா நமக்கு அதுக்கு உண்டான அந்த உணவு வகைகளை மாற்றிக்கிங்க. நம்ம வந்து கோடை காலத்துல சாப்பிட்ட உணவுகளை இப்பவுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த பழக்கத்துல அந்த ருசி நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணுங்க. அதாவது காலையில வந்து நல்லா சூடா வந்து சீரகம், மிளகு, அது மாதிரி போட்டு நல்லா ஒரு கஞ்சிகள், அதாவது கஞ்சி வகையறா எடுத்தீங்கன்னா நுரையீரலுக்கு நல்லது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து ரெகுலரா சாப்பிட்ற இட்லி தோசையை சாப்பிடாதீங்க. பொதுவா ஜென்ரல் பீப்புளுக்கு சொல்றேன். அப்ப இது மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல நம்ம வந்து நுரையீரல் பாதிக்காம இருக்கணும்னா நாங்க வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு நம்ம எஸ்என்பி வர்றவங்களுக்கு தெரியும், ராயல் பிரித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை பொடி தருவோம். இதுல ஒரு அரை மூடி போட்டு சுடுதண்ணில கலந்து குடிக்க சொல்லுவோம். சளியெல்லாம் இருக்கிறதெல்லாம் வெளியே வரும். இப்போ வந்து நம்ம கிளைமேட்டோட உச்சக்கட்டத்துல இருக்கோம், கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறதுல. அதனால அது வந்து ஒரு தைலம் ஒண்ணு போட்டிருக்கோம். இது வந்து என்னன்னா நமக்கு கிராம்பு, பல்வேறு மூலிகைகள் இருக்கு, செம்பருத்தி இது மாதிரி போட்டு அதுல வந்து இந்த பச்சை கற்பூரம் போன்ற அதெல்லாம் போட்டிருக்கோம். இதுல வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு சொட்டு போட்டு கையில போட்டு நல்லா சுவாசம் பண்ணும்போது இந்த மூக்கடைப்பு நல்லா ரிலீஸ் ஆகும். இந்த இடமெல்லாம் நல்லா ஃப்ரீ ஆகுறத நல்லா ஃபீல் பண்ண முடியுது. இதுக்கு பேர் வந்து ராயல் பிரித் ஆயில்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். இது வந்து மூலிகை அந்த பவுடர், இந்த ராயல் பிரித் பவுடர். இது ரெண்டும் காம்பினேஷனா தர்றோங்க. எஸ்என்பில உங்களுக்கு ஏற்கனவே வாங்கினவங்க ராயல் பிரித் ஆயில்மெண்ட் கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி புதுசா இதை பாக்குறீங்க, இந்த வீடியோ பாக்குறீங்கன்னாலும் இந்த மாதிரி செட்டு கேட்டீங்கன்னா நாங்க தருவோம். செம்போல பணத்தை எடுத்துக்கங்க. மிகப்பெரிய அளவுல அது வந்து ராயல் பிரித் அதுக்கு பேரு. ஏன்னா அது வந்து நிறைய பேத்துக்கு மூச்சு விடுறவங்க கூட அது வந்து சரியாகுது சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படிக்கட்டு ஏற முடியல சார், ஆனா இப்ப எஸ்என்பி செம்போல பானம் எடுத்தோம்னா நல்லா மூச்சு விட முடியுது, படிக்கட்டு ஏறும்போது எனக்கு சிரமம் இல்லாம இருக்கு, வேலைக்கு போக முடியுதுன்னுலாம் சொல்லியிருக்காங்க. அதனால அதையுமே சேர்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.